ஹலோ மக்களே, welcome back to my channel. So இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மாமாவுக்கும் மாமிக்கும் ஒரு ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பீச்சும் கோயிலும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கு. சீரியஸாக ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இந்த மாதிரி ஒரு வியூ பார்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பீச்சு, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இங்கே கோயில். இன்னும் கோயிலுக்குள்ள போகல, ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நான் உள்ள போயிட்டு கோயில் வியூ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட வரதா இருந்தாலும் சரி, ஃபேமிலி கூட வரதா இருந்தாலும் செம்ம செம்மையான Spot இது. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அப்போ ஃபேமிலி கூட வரோம்னா அப்படியே கோயில் போயிட்டு அப்படியே பீச்சுக்கும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். சீரியஸாக செம்மையா இருக்கு. நேற்று போன ஸ்பாட்டும் அதை விட சூப்பர். இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. வர்ற வழியெல்லாம் இன்னும் பயங்கரமா இருந்துச்சு. ஆறு கடல் ரெண்டுமே சேர்ந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, அது என்ன பேருன்னு எனக்கு தெரியல. நான் போற வழியில அந்த வீடியோஸ் எல்லாம் நான் கவர் பண்றேன். அது இன்னும் பயங்கரமா இருந்துச்சு. இதோ இங்க பீச், அப்படியே இங்க கோயில். இதான் என்ட்ரன்ஸ்ன்னு நினைக்கிறேன். நான் முறைப்பு செம்ம வியூ இல்ல. இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. ஸோ கண்டிப்பா நம்ம இங்க யாராவது வர மாதிரி இருந்தா இந்த பிளேஸ் செம்ம Spot இது. ஃபோட்டோ ஷூட்காக இருக்கட்டும், இல்லைன்னா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி, இல்லை டூருக்கு டூரிஸ்டா வரீங்க அப்படின்னா கூட இது ஒரு சூப்பரான பிளேஸ். அந்த சைட் பார்த்தா அந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் சூப்பராக இருக்கும். ஸ்பாட்டெல்லாம் அந்த சைட் சூப்பராக இருக்கு. அப்படியே உள்ள போகணும்னா கோயில். என்ஜாய்மெண்ட்டுக்கு என்ஜாய் பண்ண மாதிரியும் இருக்கும், கோயிலுக்கு போன மாதிரியும் இருக்கும்.
ம் சூப்பரா இருக்குல்ல?
தூண் எங்க இருக்கு?
அந்த சைடு போனா இருக்கும் நினைக்கிறேன். இங்க இதுவுமே நல்லா தான் இருக்கு. இந்த இடத்துல இருக்கிறது கட்டிட்டு இருக்காங்க. பேக் சைடு எடுக்கலாம். அப்படியே பின்னுக்கு போனாலும் இருக்கு. அந்த மரம் இருக்கு. அந்த சைடு தூண் இருக்கு.
தூணு தான் வேணும்.
இருக்கும் இருக்கும் உள்ள. என்ன கட்டுறாங்க இங்க?
தோசை
தோசையா? கோபுரமா?
அறுதியா இருக்க சான்ஸ் இல்லை.
சூப்பரா இருக்கு. பெயிண்ட் எல்லாம் பண்ணா செம்மையா இருக்கும்.
சில ஒரு ரெண்டு பதினோராம் மாதம் முன்னுக்குள்ள ஒரு வருஷமும்
ஓ செம்மையா இருக்குல்ல.
போயிலாம்
மூன்று மாதம் ஆகிட்டுனா.
உள்ள போலாம். பர்மிஷன் இல்லாம வரும்.
ஏய் க்ளோஸ் பண்ணிடுங்க. நீங்க வந்து கேமரா பார்க்கணும்.
சும்மா ரேண்டமா
இந்த அப்படி அல்லு அவரு.
பக்திமயமா இருக்காங்க.
ம் ஓகே. அடுத்தது. அல்லு.
ஒரு இடம் எஸ்கேப் ஆகல, கொஞ்சம் பொறு வரேன்.
ஆ சூப்பர். ஆ சோறு பிடிச்சி ஆ பிள்ளைங்க பிடிச்சி ஒரே ஒரு நிமிஷம். அவ்வளோதான், அவ்வளோதான். அப்படியே கேமரா பாருங்க.
ம்
ம். ஆ
நான் மண்டே.
நீங்கள் வந்து நீங்கள் பேசி இப்படி பாருங்க.
தெரிஞ்சால் அந்த டேமேஜை தான் சரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சீரியஸாக செம்மையாக இருக்குது கோயில். கோயில் பீச்சு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இங்கே எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஃப்ரண்ட் சைடு கட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே பாதி பேக் சைடு எல்லாமே பாதி பாதி ஏதோ இடிஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது.
நின்று மாமா பாருங்க, கூட கொண்டு மாமா பாருங்க, மாமா அண்ணா பாருங்க, அண்ணா அண்ணா பாருங்க, அண்ணா பாருங்க.
என்ன பண்றீங்க? எங்களுக்கு
தோனி நான் அதை நான் பார்த்துட்டேன், ரோப்லேயே பார்த்துட்டேன்.
லென்ஸ் வந்து பெரிய. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் எடுத்ததை.
அப்படியா?
அவன் எப்படி எடுத்தான் தெரியல. கப்பல் ஷாட் இதுக்கெல்லாம் வந்து எப்படி தெரியுமா எடுக்கணும்?
ம்
குழந்தைங்களை கொஞ்சம் கப்பல் ஷாட் சட்டு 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 சட்டுன்னு அடிச்சு விடணும் அப்படி. ஆ, அது மொமெண்ட்ஸ் கொடுப்பாங்க.
ம் ஓ, அப்ப அந்த சைடு தான் தேரு. அந்த ச- அந்த கேட் தேருக்கு போல. இதுக்குள்ள வராது.
மெயின் கேட்.
ஆ, அதான் பெருசா இருக்கு.
அது வீடு தானடா முடி. ஆ மாமா தண்ணி இருக்கா? தண்ணி இருக்குதானே? இல்ல.
தனி தூக்கி தெரியப்பா.
ஏ
அந்த லிங்கேஸ்வரர் லிங்கம் இருக்கு தானே, அத வந்து
ம்
எல்லாம் பயப்படுறான். ஹலோ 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 ஃபுல்லு
சத்தியம், இதெல்லாம் நான் போட்டுருவேன் சத்தியமா.
நானா சொன்னேன், அது என்னோட ஃபேவரட் சேனல் இருக்கு.
இதெல்லாம் கட் பண்ண மாட்டேன்.
நீங்க வச்சா நல்லா இருக்கும் அந்த சேனல். பேசுவாங்க, ஜாலியா இருக்கு. நானும் ஃபாலோ பண்ணுவேன். நான் எனக்கு மிக்ஸ் ஆகுதுன்னா அவங்களுக்கு தான் போட்டு பார்ப்பேன் நான். ஹலோ ஹலோ
பரவாயில்ல, கிளீன் தான் பண்றாங்கல்ல இங்க.
ஓய் ஓய் அப்பா ஹாய் கேமரா கேமரா அங்க
போன் வேணுமா?
போமா போமா.
கொட்டை ஆலயம் பாரு.
ஹலோ ஹலோ
என்னது என்னதா யூடியூபா? போனை கூட எப்படி பாப்பான்னு தெரியும்.
ஹலோ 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 hello.
பாக்குறத பாரு.
யார் அது? இது யாரு? யார் இது? நீயா? உன் பேர் என்ன? ஆ, உன் பேர் லேயா. இவனுங்க வேலை பார்க்க அனுப்பிச்சு விட்டா அவன் அங்கேயே சுத்தி இருக்காரு.
அவனுங்க பாரு.
அது மாதிரி ஒரு அது பேக் பண்ணாச்சுக்கோங்க.
டேய் இப்ப இருடா லூசு.
தம்பியில் வருவார். அதுக்கு அடுத்து வந்து இன்னொரு டாக்டர் வருவார்.
ஓ இப்ப இருடா.
ஏதோ ஒரு டாக்டர் வருவார். ஓ, நீ அந்த
போடு போடு.
அவ வந்து எங்க நிக்கிறா?
ஆளு ஆளுன்னு வாங்கினேன்.
பார்த்தேன், சைஸ் அடிச்சு பார்த்தேன்.
ஆளு ஆளு பாடிட்டு கத்தி ஆளு ஆளு கத்துனேன்.
அவர் மாதிரி தான்.
கரையெல்லாம் தாண்டி வந்தாச்சு. இது வரைக்கும் விடண்டா பைத்தியாரா. ஏய் ஒண்ணும் தெரியலடா. ஏய் அப்ப கடை இருந்தது ரெண்டா. அதான் தாண்டி வந்துட்டியாடா நீதான். எங்கடா? அதான் முன்னுக்கே கிடந்தது.
ஐயோ வீடியோ எடுத்துட்டு இருக்குடா, ஃபுல்லும் கத்தல.
உண்மையாவா? என்ன அது இப்பதானே எடுத்திருக்கேன்.
இல்ல முப்பத்தெட்டு செகண்ட் ஓடிட்டு இருக்கு பாரு.
இல்ல அங்க பாரு,
அது போடு எப்படி இருக்கு பாப்போம்.
இல்லாட்டி அவர்ட்ட பாரு. வெயிட்டா இருக்கே. செம்மையா இருக்குண்ணா அது.
செம்மையே தண்ணி வந்துருச்சுல, சேர்ந்துருச்சு. போறப்ப சேரல.
ஈவினிங் டைம்ல தண்ணி ஏறும். அப்படியே லெஃப்ட்ல நிப்பாட்டுறா. எப்படி எப்படி போறது? வழி இருக்கா? அங்க நிப்பாட்ட போறோம்டா. அவர் என்ன
குழப்பமா இருக்கு.
நான் லொரி ஓடி பழக்கம். ஆ பொக்கெட்ல வாங்க. நிறைய வேட்டியா கட்டி பொக்கெட்ல வாங்க. போனேன். சரி போய் குளிச்சு வாங்க போ.
சரி சரி.
அழகா இருக்கு.
ஆ, கேக் மாதிரி இருக்கு. எங்க அங்க போறோமா? நான் சொன்ன பிளேஸ் இதுதான். கடலும் அந்த ஆறும் சேர்ற இடம். ஏன் சூப்பரா இருக்கு. Left side.
அது வேற
வடையா?
என்ன போடுறா மாவட்டத்தில் என்ன தண்ணி வச்சுக்க கார்ல
அவ்வளோ கிளம்புறோமா?
செருப்பத்து கூட்டாங்க.